சில சமயம் நம்மளோட புன்னகையே பெரிய கதையை சொல்லணும்ல. ஏன்னா நேற்றுக்கு நீங்கள் ஆக்ஷன் ரீப்ளே பார்த்துருந்தீங்கன்னா அஸ்வத்தும் நானும் பேசிக்கிட்டு இருந்தோம். அப்போ வந்து ஒரு மிரக்கிள் நடந்தால் மட்டும்தான் இந்த மேட்சை வந்து டீம் இந்தியாவால் சேவ் பண்ணுறதை பற்றி யோசிக்க முடியும்னு நான் சொன்னேன். மிரக்கிள் ஒருவேளை நம்ம கண்ணு முன்னாடி அரங்கேறுதோ, அந்த ஹோப்போட ஆக்ஷன் ரீப்ளே உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நிகழ்ச்சியில் நான் மட்டும் இல்லை, என்னோட ஸ்டாட்ஸ் குரு நானி எங்களோட சென்னை ஸ்டுடியோஸ்லேருந்து இணைகிறார். வணக்கம் நானி. நம்ம பேச ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம போட்டியோட தற்போதைய நிலையை எக்ஸ்பிளைன் பண்ணிடலாம் நம்மளோட நேயர்களுக்கு.
வணக்கம்.
ஏன்னா இங்கிலாந்து இந்த நாளை சூப்பராக ஆரம்பித்தாங்க ஃபோர்த் டெஸ்டோட டே ஃபோரை. அவங்க வந்து பென் ஸ்டோக் சூப்பரான செஞ்சுரி, அதுக்கப்புறம் இன்னும் அட்டாக் பண்ண ஆரம்பிச்சார். ஒன் ஃபார்ட்டி ஒன் கார்ஸோட யூஸ்ஃபுல் கான்ட்ரிபியூஷன் இருந்துச்சு. ரவீந்திர ஜடேஜா ஃபோர் ஃபோரோட முடிச்சாரு. அதுக்கப்புறம் இந்தியாவோட ஸ்கோர் ஜீரோ ஃபார் டூ. இப்போதைக்கு one seventy four two for two பார்க்குறீங்க, பட் ஜீரோ ஃபார் டூன்னு முதல் ஓவர்லேயே ரெண்டு விக்கெட் விட்டுருந்தாங்க ஜெய்ஸ்வால் மற்றும் சாய் சுதர்ஷன். அதுக்கப்புறம் எழு எண்பத்தி ஏழு not out, எழுபத்தி எட்டு not out, ரெண்டு பிளேயர்ஸ் கே எல் ராகுல் மற்றும் கேப்டன் சுப்மன் கில். இப்போதைக்கு டெபிசிட் நூற்றி முப்பத்தி ஏழு ரன்கள். அண்ட் நாளைக்கு ஒரு மூணு செஷன் செம சுவாரஸ்யமாக இருக்குது. இந்தியா சேவ் பண்ணிடுவாங்களோன்ற நம்பிக்கை வந்திருக்குல்ல நானே. ஓப்பனிங் தாட்ஸ் இந்த என்டையர் டேஸ் பிளே பற்றி, and especially at start from that partnership.
Fantastic partnership இது. ஜீரோ ஃபார் டூலேருந்து இந்த பார்ட்னர்ஷிப்பை பார்க்கும்போது எனக்கு ஆக்சுவலாக it takes me back. Sunil Gavaskar வந்து டிசைட் பண்ணார், அதாவது நம்பர் ஃபோரில் ஆடணும்னு சொல்லி டிசைட் பண்ணார். பட் அவர் நம்பர் ஃபோர் வந்து அவர் நாலாவது பாலே வந்துட்டார். மால்கம் மார்ஷலில் ஃபர்ஸ்ட் ரெண்டு விக்கெட் கெய்க்வாட் அண்ட் வெங்சர்கார் அவுட் ஆகிட்டு கவாஸ்கர் வந்து he score two thirty six not out against the likes of Roberts, Holding, அந்த டேவிஸ் இவங்க எதிர. ஃபண்டாஸ்டிக் ஆர்டர் மார்ஷல் அந்த மாதிரி. ஸோ அதே மாதிரி ஒரு பார்ட்னர்ஷிப் வரப்போகுதுன்னு தான் எனக்கு மனசில் படுது. இது வந்து repeat of two thousand one Eden Garden Test against Australia அந்த மாதிரி இருக்க போகிறது ராகுல் அண்ட் கில் பார்ட்னர்ஷிப்.
நிச்சயம் அது வந்து ஒரு வின்னிங் காஸ்ட்டில் இருந்துச்சு, இது வந்து ஒரு மேட்ச் சேவிங் காஸ்ட்டில் இருந்தால் கூட போதும் அப்படின்னு தான் நம்மலாம் நினைக்க தோணுது. ஏன்னா இந்த டெஸ்ட் மேட்ச் ரொம்ப பின்தங்கிய நிலையில இருந்து இந்தியா ஃபைட் பேக் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. பட் நானே நீங்கள் இவ்வளோ கிரிக்கெட் பார்த்துருக்கீங்க, சொல்லுங்கள், அதாவது ஏதாவது ஒரு நாலு டெஸ்ட் மேட்சஸ் தொடர்ந்து அஞ்சாவது நாள் வரைக்கும் போனது உங்களுக்கு ஏதாவது ஒரு சீரீஸ்ல இதுக்கு முன்னாடி ஞாபகம் இருக்கா? ஏன்னா
இதே இங்கிலாந்தில் டூ தௌசண்ட் ஃபைவ் ஆஷஸ், அது வந்து எல்லா மேட்சுமே பார்த்தீங்கன்னா டு the wire போச்சு. அண்ட் சீசா பேட்டில் இதே மாதிரி தான். ஒரு செஷனில் வந்து ஆஸ்திரேலியா வின்னு நினைக்கும் போது திடீர்னு இங்கிலாந்து பவுன்ஸ் பேக் பண்ணுவாங்க. இங்கிலாந்து வந்து பயங்கர அப்பர் ஹேண்டுன்னு நினைக்கும் போது ஆஸ்திரேலியாவில் பயங்கர பர்ஃபார்மன்ஸ் வரும். So till the last test match வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதுதான் வந்து ரொம்ப ரொம்ப க்ளோஸ்லி ஃபாட் பேட்டில். இதே இங்கிலாந்தில் தான் நடந்தது. ஸோ அது ஒரு ஐகானிக் சீரீஸ், அந்த மாதிரி ஒரு சீரீஸாக இது இருக்க போகிறது.
அண்ட் அதாவது ரெண்டு ஈக்குவல் டீம்ஸ் மோதுற மாதிரி ஒரு எண்ணம் நிச்சயமாக ஒவ்வொரு நாளும் வந்திருக்கு. அண்ட் இந்த பர்டிகுலர் டேல டே ஃபோரில் ஜீரோ ஃபார் டூ நான் ஸ்ட்ரைக்கர் எண்டில் கே எல் ராகுல் இருக்கும்போது இந்த பக்கம் ரெண்டு சின்ன பசங்க அவுட் ஆகுறாங்க. அதுக்கப்புறம் அவர் காமிச்ச ரிசால்வ் நானி நெக்ஸ்ட் டு நன்ல. இவர் வந்து ராகுல் டிராவிட் நம்ம வால் ஆஃப் கிரிக்கெட்னு சொல்கிறோம்னா பில்லர் ஆஃப் கிரிக்கெட்னா அது கே எல் ராகுல் தானே. ஒரு சில நம்பர்ஸும் நம்ம பார்த்துருவோம் when you give your opinion.
ஆமாம், ஸோ அதிக பந்துகள் பாருங்க, நைன் செவன்டி எயிட் ஆடி இருக்காரு. அதாவது ஒரு டெஸ்ட் தொடரல சுனில் கவாஸ்கர். நம்ம முரளி விஜய் இருக்காருங்க, ரோஹித் சர்மா இருக்கார் அந்த லிஸ்ட்ல. ரோஹித் சர்மா ஜென்ரலி ஃபாஸ்ட்டாக ஆடுவார், பட் அவரும் பார்த்தீங்கன்னா ஆடிருக்காரு, ஸ்லோ ஆடிருக்காரு. அண்ட் then KL ராகுல் ரெண்டு முறை இடம் பிடிச்சிருக்காரு, nine seventy eight and then seven thirty five. Brilliant பிளேயருங்க. அதாவது கேஎல் ராகுல் என்னன்னா வெர்சடைல் பிளேயர். அண்ட் அவருடைய கேம் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் நினைச்சா பத்து சிக்ஸ் அடிப்பார், அந்த மாதிரி பிளேயர் தான். பட் சுச்சுவேஷனை பார்த்து, டீம் பொசிஷனை பார்த்து அந்த மெச்சூரிட்டி சான்ஸே கிடையாதுங்க. பாருங்க, eighty seven off two hundred and ten. And in fact ஒரு ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா அவர் வந்து கில்லு வந்து எங்கேயோ இருந்தார், இவர் எங்கேயோ இருந்தார், கீழே இருந்தார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு செட்டிலாக செட்டிலாக பியூட்டிஃபுல்லாக ஆடினாரு. அதாவது இப்போ கூட நான் சொல்கிறேன், இந்த மேட்சை சேவ் பண்ணோம்னா கேஎல் ராகுல் நாட் அவுட்டில் இருக்கணும். இப்போ நாளைக்கு சப்போஸ் மார்னிங் நியூ பால்ல வந்து ஒரு விக்கெட் போச்சுன்னா கூட it should be Gill.
அண்ட் அவருக்கு எதிராக
KL ராகுல் இருந்தாருன்னா அவரை சுற்றி, ஏன்னா பால் நிறைய ஆடக்கூடிய ஒரு பிளேயர், அவர் தான் கீ.
நிச்சயமா நான் நான் கில்லும் அவுட் ஆக வேணான்றேன். அண்ட் டெஸ்ட் இருந்துச்சுல, கேஎல் ராகுலுக்கு வந்து ஒரு சில ஷார்ட் பால் ட்ரை பண்ணாங்க, அதை எவ்வளோ லேட்டாக ஆடினார். இன்ஃபேக்ட் ஆஃப் சைடில் ஆடுற ஷாட்ஸும் அவ்வளோ டிலைட்ஃபுல்லாக இருந்துச்சு. கிட்டத்தட்ட பால் அவரை தாண்டி இருந்து அவர் அந்த கட் ஷாட் ஆடுறதுக்கு முன்னாடி
அவ்வளோ கண்ட்ரோலுங்க. இன்ஃபேக்ட் அவர் அந்த கட் ஷாட்ஸை நீங்கள் திருப்பி பார்த்தா தெரியும். அதாவது டிஃப்ரெண்ட் பவுன்ஸுக்கு டிஃப்ரெண்ட் ஷாட்ஸ் ஆடினாரு. அதாவது எக்ஸ்ட்ரா பவுன்ஸ் இருக்கும்போது அது வந்து தலைக்கு மேலே ஒரு தட்டு தட்டினாரு. அதே மாதிரி லோ பவுன்ஸ் இருக்கும்போது லோவாக போயிட்டு பண்ணாரு. கொஞ்சம் ஸ்லோவாக போகும்போது கரெக்டாக லாஸ்ட் வரைக்கும் பார்த்து ஸ்லிப்ஸில் கைட் பண்ணாரு. ஸோ கிட்டத்தட்ட வந்து அந்த ஒரு பிட்வீன் பாயிண்ட் அண்ட் தேர்ட் மேனில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு different types of cut shot வச்சிருந்தார், which is genius ஸ்டஃப்ங்க.
And மறுபக்கம் கேப்டன் சுப்மன் கில் அஃப்கோர்ஸ் ஒரு ரொம்ப டெஸ்டிங் ஸ்பெல் இருந்துச்சு. ஏன்னா இந்த சீரீஸில் மொதல் சில மேட்சஸில் வந்து அவ்வளவு ரன்ஸ் அடிச்சார், ஐநூற்றி எண்பத்தி அஞ்சு ரன் அடிச்சிருந்தார். அதுக்கப்புறம் ஒரு ட்வின் ஃபெயிலியர், ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்லேயும் ஒரு ஃபெயிலியர், ப்ரெஷர் கொஞ்சம் ஏறிக்கிட்டு இருந்துச்சுல நானி. அதாவது இந்த தொடரில் six ninety seven unbeaten, I think கவாஸ்கரோட ரெக்கார்டை தாண்டுவதற்கான முழு வாய்ப்பும் இருக்குது. இன்ஃபேக்ட் நான் ஆயிரம் ப்ரிடிக்ஷன் கொடுத்துருந்தேன் அவரோட ஃபார்மை பார்க்கும்போது. பட் நானி இந்த பர்டிகுலர் இன்னிங்ஸ் அவர் மேலே வேற மாதிரி ப்ரெஷர் இருந்துச்சுல்ல.
ஆமாங்க, ஏன்னா அந்த ஒரு ஈவினிங் தேர்ட் டெஸ்ட்ல வந்து அந்த ஃபோர்த் டே ஈவினிங் நடந்த இன்சிடென்ட், கிராலி இன்சிடென்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா அவர் கொஞ்சம் டவுன் ஆயிட்டாரு. அந்த பாடி லாங்குவேஜும் மிஸ்ஸிங்காக இருந்தது. அது வந்து it reflected in his batting. Next day அவர் பேட்டிங்கில் அவுட் ஆனார். அதுக்கு அடுத்த டெஸ்ட்டும் திருப்பி அவுட் ஆனார். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது he was under tremendous pressure. But என்ன இன்னைக்கு நல்லா பண்ணார்னா that positive intent right from the word go, அந்த பாசிட்டிவ் இன்டென்ட்டை காமிச்சாரு. வந்ததுலேருந்து ஷார்ட்ஸ் ஆடினாரு. ஃபர்ஸ்ட் பால் அந்த ஒரு ஃபர்ஸ்ட் பால் இல்லை, ஆர்ச்சரோடைய பால்ல வந்து ஒரு லக்கி எஸ்கேப். இன்ஃபேக்ட் பார்த்தீங்கன்னா அது very very close L B W shout. அதில் வந்து பேட்டு பேடு ரெண்டும் ஒரே சமயத்தில் அடிச்சதுனால not out கொடுத்தாங்க. So that is what he needed. And then ஒரு பாயிண்ட்ல ஒரு கேட்ச் போச்சு.
கார்ஸ் பால்ல வந்து டாசன் விட்டார். So these type of luck வந்து ஒரு பேட்ஸ்மேனுக்கு தேவை. ஸோ அதுக்கப்புறம் ஆனால் அவர் ஆடின இன்னிங்ஸ் வந்து மாஸ்டர்லி இன்னிங்ஸ். பழைய கில், அதாவது டூ சிக்ஸ்டி நைனில் ஆடும்போது என்ன கில்லை நம்ம பார்த்தோமோ அதே மாதிரி his defence is back, his silken touch, ஒரு cover drives, off drive, square cut எல்லாமே it has come back.
Exactly, ஏன்னா வந்து சேவ் பண்ண தான் ஆடுறோம்னு சொல்லிட்டு டொக்கு வைக்க ஆரம்பிச்சிருந்தாங்கன்னா பென் ஸ்டோக்ஸ் ஒம்பது ஃபீல்டரையும் உள்ள சுற்றியே வச்சிருப்பாரு, நீங்கள் இப்படி தான் ஆட போறீங்கன்னு தெரிஞ்சு. ஸோ அந்த பவுண்டரிஸ் அடிச்சு கவுண்டர் அட்டாக் பண்ணுறது முக்கியமாக இருந்துச்சு. அதை கேப்டன் வந்து லீட் பண்ணார். அதுதான் பென் ஸ்டோக்ஸ் மனசில் ஒரு மாதிரி ஒரு தயக்கத்தை ஒரு கலக்கத்தை ஏற்படுத்தியிருக்கலாம். பட் நானி ரியலிஸ்டிக்காக பார்த்தோன்னா இன்னமும் ஹாஃப் ஜாப் டன். ரெண்டு செஷன் அன்பீட்டனாக ஆடி இருக்காங்க, இன்னும் மூணு செஷன் இருக்கு. நானி, ஓவர் நைட்டாக என்ன டிஸ்கஷன் இருக்கும் இந்த ரெண்டு பேட்டர்ஸ் மத்தியில்?
இந்த ரெண்டு பேட்டர்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, ஃபர்ஸ்ட் நாளைக்கு போன உடனே ஃபர்ஸ்ட் லஞ்ச் வரைக்கும் ஆடணும்னு பார்ப்பாங்க. பட் அதில் வந்து இந்த செகண்ட் நியூ பால் இமீடியட்டாக எடுத்துருவாங்க. ஏன்னா இந்த பிச்சில் வேறு எந்த எஃபெக்டும் இல்லை. ஸோ செகண்ட் நியூ பால் எடுத்துருவாங்க. எடுத்ததுக்கப்புறம் ஆர்ச்சருடைய த்ரெட்டு ஷூராக இருக்குது. ஸோ அந்த செகண்ட் நியூ பால் எடுத்த உடனே அந்த ஒரு எட்டு பத்து ஓவர் அந்த பீரியடை வந்து இவங்க கவுண்டர் பண்ணிட்டாங்கன்னா நாளைக்கு இவங்களே ஆடிடுவாங்க. அதுக்கப்புறம் ஒன்றுமே பண்ணாத பால் ரொம்ப ரொம்ப ஈஸியாக ஆடுவாங்க. ஸோ அதான் பேசிகிட்டு இருப்பாங்க. நம்ம போய் என்ன ஒரு நல்ல விஷயம்னா, நாளைக்கு மார்னிங் போன உடனே if the second new ball is அவைலபிள்னா கொஞ்சம் கஷ்டம். பட் அனதர் ஒரு செவன்டீன் ஓவர்ஸ் இருக்குது, அதுக்குள்ளே செட்டில் ஆகிடுவாங்க திருப்பியும். ஸோ அதனால அந்த த்ரெட்டை ஓவர் கம் பண்ணிடுவாங்கன்றது என்னுடைய நம்பிக்கை.
ஹோப்ஃபுல்லி நானி. அண்ட் இங்கிலாந்து போலர்ஸை பற்றி பார்க்கும்போது வோக்ஸோட ஓப்பனிங் ஸ்பெல் சூப்பராக இருந்துச்சு. ஒரு பக்கம் ஆர்ச்சர் ப்ரெஷர் போட்டுக்கிட்டு இருந்தாருன்னா கிறிஸ் வோக்ஸ் எங்கேருந்தோ வந்தார், பாலை ஸ்விங் பண்ணார், திடீர்னு ஓவர் காஸ்ட் கண்டிஷன்ஸாக இருந்துச்சு, செமையாக யூஸ் பண்ணார்ல நானி. அதுக்கப்புறம் ரொம்ப ஹார்ட் ஒர்க்காக இருந்துச்சு.
எக்ஸாக்ட்லி அந்த ஃபர்ஸ்ட் ஓவர் அவர் போட்டதை பார்த்தீங்கன்னா டக்குன்னு மேட்ச் வந்து இன்னைக்கே கூட முடிஞ்சிரும் அந்த மாதிரி இருந்தது. ஏன்னா duck for two, one more wicket அப்படின்னா ரிஷப் பந்த் வருவாரான்னு தெரியாது. ஸோ அதுக்கப்புறம் வந்து ஒன்லி ஆல்ரவுண்டர்ஸ் இருக்காங்க. அப்புறம் நிறைய டெய்ல், கொஞ்சம் பெரிய டெய்லு. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது டக்கு டக்கு டக்குன்னு முடிஞ்சிருமோன்னு நினச்சோம். பட் ஓக்ஸ் வந்து அந்த முதல் அவர் நல்லா தான் போட்டார். பட் ஃபண்டாஸ்டிக்காக பேட்டிங் ஆட்டாங்க. ரா கேஎல் ராகுல் வந்து ராக் மாதிரி இருந்தாருங்க. ஜஸ்ட் அவுட் சைட் ஆஃப் ஸ்டம்ப்லாம் எவ்வளோ பால் வந்து நிறைய பேட்ஸ்மேன் ஆடி காட் பிஹைண்ட் ஆயிருப்பாங்க, காட் அட் ஸ்லிப்ஸ் ஆயிருப்பாங்க. அவர் பியூட்டிஃபுல் டெக்னிக், அந்த பேட்டை உள்ளே எடுக்கிறாரு பாருங்க. அந்த டெக்னிக் வந்து சான்ஸே கிடையாது. அவ்வளோ அசஸ்மெண்ட்டு, ஆஃப் ஸ்டம்ப் எங்கே இருக்குன்றது கிளியராக தெரிஞ்ச ஒரு பேட்ஸ்மேன்.
ஓகே, அதாவது பேட்டிங்கை பற்றி பேசுகிறப்ப towards end of the day இவங்க ஆடினாங்க. பட் டேவோட பிகினிங்கில் பென் ஸ்டோக்ஸோட பேட்டிங் நானி என்ன மாதிரி இருந்துச்சு அவரோட பேட்டிங். செஞ்சுரியை நெருங்கிறதுக்கு அப்புறமே நம்ம சொன்னோம் கியரை மாற்ற போறாருன்னு, அதுவும் சூப்பராக இருந்துச்சுல. கண்டெம்பரரி கிரிக்கெட்டில் டெய்லோட ஆடுறதுல பெஸ்ட் பேட்டர் இவர் தானே.
சான்ஸே இல்லை, வித்தவுட் அ டவுட். அவர் வந்து மேன் ஆன் எ மிஷனுங்க. அவர் வந்து ஒரு முடிவோடு இருக்கார். இந்த சீரீஸை நான் வின் பண்ணியே தீருவேன்ற ஒரு முடிவோடு இருக்காரு. இது அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த சீரீஸ்க்கு முன்னாடி வந்து அவர் பயங்கர டயட்லாம் இருந்தார், பயங்கர எக்ஸசைஸ்லாம் பண்ணார், வெயிட் லூஸ் பண்ணியிருக்காரு, செம்ம ஃபிட்டாக இருக்காரு. அண்ட் போலிங் பாருங்க, இவ்வளோ போலிங் அவர் எந்த சீரீஸ்லையுமே போட்டது கிடையாது. அதனால தான் is a top wicket taker இந்த சீரீஸில். ஸோ அவர் வந்து ஒரு முடிவோடு இருக்காரு. அந்த அதுதாங்க பாதி வந்து மனசு. நான் அதாவது நீங்கள் வந்து டிசைட் பண்ணிட்டு பிலீவ் பண்ணீங்கன்னா you can achieve. அதை தான் பண்ணுறாரு ஸ்டோக்ஸ்.
அண்ட் ரெக்கார்ட் புத்தகங்களை எடுத்து பார்ப்போம். அதாவது ஒரு கேப்டனாக ஒரே இன்னிங்ஸில், ஐ மீன் ஒரே டெஸ்ட் மேட்ச்சில் ஹண்ட்ரட் அண்ட் ஃபைவ் ஃபோர் நிறைய பேர் எடுத்ததில் நாலு பேர் தான் எடுத்திருக்காங்க. அண்ட் ஓவராலாக seven thousand plus runs plus two hundred plus wickets யாரெல்லாம் எடுத்திருக்காங்க டெஸ்ட் கிரிக்கெட்டில்? Jacques Kallis of course one of the best cricketers ever. Garry சோபர்ஸும் அந்த லிஸ்ட்டில் வருவார். அண்ட் மூணாவது இடத்துல பென் ஸ்டோக்ஸ் இருக்காரு, டிசர்வெட்லி ஸோ. பட் நானே ஃபோர்த் டேயோட எண்டு வரைக்கும் இருக்கிற ஒரு முக்கியமான விஷயம் என்ன, பென் ஸ்டோக்ஸ் போலிங் போடலை. டே ஃபைவ்ல பென் ஸ்டோக்ஸ் போலிங் போடுவாருன்னு நினைக்கிறீங்களா?
எனக்கு போடுவார் தோணுதுங்க ஷூராகவே. அதாவது அவர் இன்னைக்கு வந்து ட்ரையே பண்ணல, ஃபீல்டில் இருந்தார். ஃபீல்டில் இல்லாமல் இருந்தால் பரவாயில்ல. அவர் வந்து ஃபீல்டில் இருந்தால் காரணம் என்னன்னா, சப்போஸ் அவர் ஃபீல்டை விட்டு போயிருந்தாருன்னா அந்த பர்டிகுலர் டைம் வந்து அவர் திருப்பி போலிங் போட முடியாது. ஸோ அதனால தான் வந்து அவர் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஷார்ட் எக்ஸ்ட்ரா கவர் அங்கேயே நின்றுட்டு இருக்காரு. கண்டிப்பாக நாளைக்கு போலிங் போடுவார். அவர் வந்து போன டெஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு இதே மாதிரி டேஸ் பிளேக்கு முன்னாடி ஒரு மாதிரி நாளைக்கு வந்து போலிங் போடுவாரான்னு நம்ம யோசித்தோம். வந்து நாலு விக்கெட் எடுத்துட்டு மேன் ஆஃப் the மேட்சும் வாங்கிட்டு போனார். ஸோ கண்டிப்பாகவே ஸ்டோக்ஸ் போடுவார். அதனால தான் அவர் ஃபீல்டில் இருந்தார். அவர் ஃபீல்டில் இல்லாமல் இருந்திருந்தாருன்னா நம்ம முடிவு பண்ணிடலாம் போட மாட்டாருன்னு. இருந்ததுக்கு காரணமே அதுதான்.
ம் okay. And towards the end of the day என்ன நடந்துச்சுன்றதை நம்ம வந்து ஒரு பீட்சா மூலமாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். அந்த பீட்சாவை எடுத்து உங்க கண்ணு முன்னாடி வச்சிடுறோம். ஒரே ரெட் கலராக போயிட்டு இருந்துச்சு கடந்த இரண்டு நாட்களாக. ஆனால் அதுக்கப்புறம் ரெண்டு நீலம் வந்திருக்கு. நானே இன்னும் மூணு எம்டியாக இருக்குது. நாளைக்கு எந்த பக்கம் போகும்னு கணிக்கிறீங்க?
நாளைக்கு I think blue அப்படியே கண்டினியூ ஆகுங்க. அதுதான் கண்டினியூ ஆகணும். ஏன்னா இந்த ஃபஸ்ட்டு செஷனில் ஒரு ப்ளூ வந்துருத்துன்னா அடுத்த ரெண்டு செஷன் தானாக வந்துடும் ப்ளூ. அந்த ஃபஸ்ட்டு செஷன் தான் ப்ளூ, ரொம்ப முக்கியமான ப்ளூ.
ட்ராவா இங்கிலாந்து வின்னா இல்லை வேற ஏதாவது மிரக்கலுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இல்லைங்க, நான் வந்து கனெக்ட் பண்ணி பார்த்துட்டேன். எவ்வளோ ரன்ஸ் இருக்குது, எவ்வளோ அடிக்கணும், எல்லாத்தையும் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு டைம் கிடையாது. நான் இன்ஃபேக்ட் டூ தௌசண்ட் ஒன்னு நான் மென்ஷன் பண்ணதுக்கு ரீசனே தான். ஏதான ஒரு ஒன் ஃபிஃப்டி அந்த மாதிரி வந்து கொஞ்சம் டைம் இருந்ததுன்னா, ஒரு நான் ஐம்பது ஓவர் இருந்ததுன்னா ஏதான ஒரு மிராக்கல் பண்ண முடியுமான்ட்டு. But this is not the pitch. அந்த மாதிரி போலரும் பும்ராவும் வந்து கொஞ்சம் not fully fit மாதிரி இருக்காரு. அந்த மாதிரி இருக்கும்போது அந்த மிராக்கல் வந்து ரொம்ப ரொம்ப சான்ஸே இல்லைன்னு தான் சொல்லுவேன்.
இன்ஃபேக்ட் நான் வந்து இதையே ஒரு பாதி மிரக்கல்னு சொல்லுவேன்.
நடந்ததுன்னா நத்திங் லைக் இட்டுங்க.
இந்தியா அதை சேவ் பண்ணாலே ஒரு மிரக்கல்னு சொல்லுவேன் இருந்த நிலைமைக்கு. பட் இதோட ஆக்ஷன் ரீப்ளே ஒரு முடிவுக்கு வருது. நானே ரொம்ப ரொம்ப நன்றி நிகழ்ச்சியில் கலந்துட்டு கருத்துக்களை சொன்னதுக்காக. மீண்டும் லைவ் கவரேஜில் சந்திப்போம் லேடிஸ் அண்ட் ஜென்டில்மென், மத்தியானம் ரெண்டரை மணிக்கு ஜியோ ஹாட் ஸ்டாரில்.